சிங்காரலூர் பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் டாக்டர் முத்துஸ் ஆர்த்தோ மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் எலும்பு முறிவு சிகிச்சையில் தமிழகத்தின் மிக முக்கிய மருத்துவமனையாக பார்க்கப்படும் முத்தூஸ் மருத்துவமனை தற்போது மூத்து மற்றும் இடுப்பு தண்டுவடம் போன்ற எலும்பு தொடர்பான சிகிச்சைகளில் நவீன முறையில் ஊசிகள் வாயிலாக குணப்படுத்தும் எளிய நடைமுறையில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளை குணப்படுத்தி கவனம் ஈர்த்துள்ளாா் இந்நிலையில் இவரது சேவையை பாராட்டி தேசிய மருத்துவர் தினத்தன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரிமா சங்கம் உட்பட பல்வேறு தன்னார்வ அமைப்பினர் டாக்டர் முத்து சரவணகுமாருக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர் இதுகுறித்து டாக்டர் முத்துஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் முத்து சரவணகுமார் கூறுகையில் நோயாளிகளின் நலன் கருதி கோவையில் சரவணம் பட்டி சோலூர் மற்றும் மலமிச்சம்பட்டி ஆகிய பகுதிகளில் முத்துஸ் மருத்துவமனை செயல்பட்டு வருவதாகவும் எலும்பு முறிவு சிகிச்சையில் கொங்கு மண்டலத்தில் தலை சிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றாக டாக்டர் முத்துஸ் மருத்துவமனை திகழ்வதாக தெரிவித்தார் எலும்பு மூட்டு சிகிச்சையில் இதுவரை பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளதாக கூறிய அவர் இதுவரை ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்யம் தொக்கும் மேற்பட்ட மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் இடுப்பு எலும்பு மாற்று சிகிச்சைகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார் டாக்டர் முத்துஸ் மருத்துவமனையில் மூட்டு அறுவை சிகிச்சை செய்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வீட்டுக்கு செல்லலாம் என்ற அளவிற்கு நவீன முறையில் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திற்கும் மேலான சாலை விபத்தினால் ஏற்பட்ட எலும்பு முறிவுகளை சரிசெய்து சாதனை படைத்துள்ளது தலைக்காயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலையில் வந்த ஆயிரத்திற்கும் மேலான நோயாளிகள் அறுவை சிகிச்சைகள் மற்றும் தீவிர சிகிச்சைகள் வாயிலாக காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் குறிப்பாக முதுகு தண்டுவட சிகிச்சையில் அறுவை சிகிச்சை இல்லாமல் மருந்து ஊசிகள் பிசியோதெரபி மற்றும் தசை பயிற்சிகள் மூலம் சரி செய்வதில் கை தேர்ந்த மருத்துவமனையாகவும் முத்தூஸ் இருப்பதாக அவர் பெருமிதம் நமது முத்தூஸ் மருத்துவமனை ஒரு எலும்பு மூட்டு சிகிச்சை மருத்துவமனையாக ஒரு இருபது இருபது வருட காலமாக இந்த கோவை மண்டலத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது நமது மருத்துவமனையில் தற்போது நான்கு பிரிவுகளாக ஒன்று வந்து டிராமா என்று சொல்லக்கூடிய எலும்பு மற்றும் சிகிச்சைக்கூடிய ஒரு பிரிவு அப்புறம் நீ ரீப்ளேஸ்மெண்ட் கீ பிரிவிஷன் பண்ணக்கூடிய ஆத்ரோப்ளாஸ்டிக் சொல்லக்கூடாது ஜாயின்ட் ரீப்ளேஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்புறம் ஆத்ராஸோபி அண்ட் ஸ்போர்ட்ஸ் மெடிஸ் சொல்லக்கூடிய கீஹோல் சர்ஜரி மூலமாக ஷோல்டர் அண்ட் நீல இருக்கக்கூடிய லிகமெண்ட் ரிப்பேர் பண்ணுறது கீஹோல் சர்ஜரிஸ் அப்புறம் ஸ்பைன் தண்டோடத்தில் இருக்கக்கூடிய சரி பண்ணக்கூடிய டிவிஷன் இந்த மாதிரி நாலு டிவிஷனாக பிரிச்சிருக்கோம் நம்ம இப்போ சிங்காலூர் ஹாஸ்பிட்டலில் மட்டும் பதினெட்டு டாக்டர் ஆர்த்தோ டாக்டர் இருக்காங்க பதினெட்டு பேருமே நாலு டிவிஷனாக பிரிஞ்சு செயல்பட்டு இருக்கோம் இதில் அந்த நுணுக்கமாக ஏன் இந்த நாலு டிவிஷனா பிரிச்சது காரணம் என்னன்னா ஒன்னு வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை தனியா பிரிக்கும் போது அவங்க நுணுக்கமா ஒண்ணு மட்டும் பண்ணும்போது அதுல போக்கஸ்ட் ஆயிருவாங்க இப்ப வந்து ஸ்பெஷாலிட்டி ஆகி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஆகி சப் ஸ்பெஷாலிட்டி மாதிரி வந்துருச்சு இனி வந்து டாக்டரை வந்து ஸ்பெஷாலிட்டின்னு பிரிப்பாங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு பிரிப்பாங்க இப்ப சப் ஸ்பெஷாலிட்டி ஆர்த்தோக்குள்ளேயே நாலு பிரிவு அது மாதிரி வந்துருச்சு ஒன்னு செகண்ட் வந்து நம்ம முத்துஸ் மருத்துவமனை வந்து இப்ப இங்க சியாண்டூர்ல வந்து எழும்புருக்கு பத்து லட்சம் ஆப்ரேஷன் பண்ணிருக்கோம் டிராமா அந்த பிராக்சர் சர்ஜரிஸ் வந்து ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேல பண்ணிருக்கோம் நீர் ரிப்ளேஸ்மெண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் நீர்மெண்ட் பண்ணிருக்கோம் கிப் ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு மூவாயிரம் ஸ்பைன்ல மூவாயிரம் இவ்வளோ சர்ஜரிஸ் பண்ணியிருந்தா கூட சர்ஜரி இல்லாம சரி பண்ணக்கூடிய ரொம்ப சரி ஒரு ஒரு மூட்டு ப்ராப்ளத்தையோ இல்ல தண்டுோடத்துல கழுத்து வலி இடுப்பு வலியவோ சர்ஜரி இல்லாம சரி பண்ணக்கூடிய இருக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கு சோ நம்ம நம்மளோட பேஷனே பார்த்தீங்கன்னா வலின்னு வர்றவங்களை ஒரு நீ பெயின் வந்தாங்கன்னா ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ தேய்மானத்தோட ஆரம்ப கட்டத்தில் வரக்கூடிய ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீக்கு வந்து சர்ஜரி இல்லாமல் முழுசா சரி பண்ணுறதுக்கு இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு ஸ்டேஜ் ஃபோர்ல தான் அந்த நாலாவது கட்ட தேமானத்துல எலும்பு எலும்போட வரசும் போதே மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை பண்ணுறோம் அதுக்கு முன்னாடி இருக்க மூணு ஸ்டேஜுமே சர்ஜரி இல்லாமல் கம்ப்ளீட்டா சரி பண்றதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு அதில் உதாரணமா சொல்ல சொன்னா பிஆர்பி பிளேட் டேபிஸ் பிளாஸ்மான்னு சொல்லக்கூடிய சிகிச்சைய வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஹையஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் லாஸ்ட் இயர்ல மட்டும் ஆயிரத்தி எண்ணூறு பேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் அடுத்து செல் தெரப்பி கோயம்புத்தூர்லேயே எங்கேயுமே இல்லை இது வரைக்கும் முன்னூறு ஸ்டெம் செல் தெரப்பி நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கோம் இந்த ஸ்டெம்செல் தெரப்பி பிஆர்பி பண்ண பேஷன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரெக்கவரி ஆகிட்டாங்க அதுக்கப்புறம் வழியே இருக்காது இதை தாண்டி ஆர்எஃப் கூல்டு ஆர்எஃப் சொல்லக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்குவன்சி மூலமாக நியூரோ மாடுலேஷன் பண்ணி அந்த நீ பெயினை சரி பண்ணக்கூடிய ஒரு சிகிச்சை அது பேர் ஆர்எஃப் ரேடியோ ஃப்ரீக்குவன்சி இது வந்து மூட்டு வலி தோல்பட்ட வலி பேக் பெயின் நெக் பெயின் எல்லாத்துக்குமே இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் எங்க பாடியில பெயின் இருந்தாலும் இதை கொடுக்கலாம் உதாரணத்துக்கு கேன்சரு ஒரு ஒருத்தர் ஸ்டொமக்கில் வந்து கேன்சர் இருக்கு அந்த கேன்சர்னால பயங்கர வழியில அவதிப்படுறாரு அந்த கேன்சர் வந்து ஸ்டேஜ் ஃபோர் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க ஆப்ரேஷன் பண்ண முடியாது ரேடியோ ரேடியோதெரப்பி மட்டும் தான் கொடுக்க முடியும் அதுவும் எவ்வளோ லைஃப் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க அந்த ஸ்டேஜ்ல அவங்க ஒரே ஒரு சஃபரிங் வந்து பெயின் மட்டும்தான் இருக்கும் அந்த பெயினை குறைக்கிறதுக்கு இந்த ஆர்எஃப் ஆக முடியும் ஒரு பேஷண்ட் வந்து ஸ்டொமக் கேன்சரு டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு பயங்கர தீராத வழி அவர் தூங்கி மூணு மாசம் ஆச்சு டே நைட்டை வழியில நல்லா சஃபர் பண்றாரு அவருக்கு வந்து அந்த ஸ்பிளாங்னிக் நவுன் குடிக்க நே ஆர் ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டா பெயின் அனுப்பாட்டிட்டோம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா பெயினே இல்லை ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அவர் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் வழி இல்லாம இருக்கிறதே ஒரு நிவாரணம் பெயின் ரிலீஃப் கிடைக்கிறது அந்த சஃபரிங்ல இருந்து விடுபட்டுறாங்க அந்த வழியோ வேதனையும் அவங்கவுங்களுக்கு வந்தா தான் தெரியும் எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கறது சோ அந்த வழி அனுப்பாற்றத முதற்கனமா நம்ம சிங்காவூர் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் சுதாகரனும் அங்க டாக்டர் செந்திர பிரகாஷன் சரணம்பட்டில இருக்காங்க இந்த ரெண்டு டாக்டருமே இந்த பெயின் டிபார்ட்மெண்ட்டுக்கு டபுள் ஃபெல்லோஷிப் முடிச்சுட்டு இங்கே ஒரு அந்த பெயின் மேனேஜ்மெண்ட் தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இந்த பெயின் இல்லாம அந்த சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணுறத எஸ்பெஷலி தண்டு வரக்கூடிய கழுத்துல இருக்க டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா கழுத்துல டிஸ்க்கு விலகி நெக் பெயின் வரும் அது வந்து தோல்பட்ட வரைக்கும் வரும் அதுக்கு கரம்பு அழுத்தும் போது கைக்கு வரும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க கழுத்து வலியால் நிறைய பேர் பெல்ட் எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க சர்வைக்கல் ஸ்பாண்டுலோசிஸ் சொல்லுவாங்க இந்த சர்வைக்கல் டிஸ்க்னால வரக்கூடிய தேய்மானம் கழுத்து வலி தோல்பட்ட வழி கை வலி வந்து முழுசாவே இன்ஜெக்ஷன்ல சரி பண்ணிடலாம் நூறு பேஷன்ட் வந்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது பேர்ஷன் இன்ஜெக்ஷன்ல சரி ஆப்ரேஷனே அவசியப்படாது அதே மாதிரி இடுப்பு வலி இடுப்பு வழியில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகும் போது இடுப்புல வலி வரும் அது நரம்பு அழுத்தும் போது கால் வலி வரும் சயாட்டிக்கான்னு சொல்லுவோம் இது அடுத்து தேயும் போது அந்த எலும்பு நகர ஆரம்பிக்கும் அது சிங்கிள் லெவல்ல இருக்கலாம் மல்டி லெவலா இருக்கலாம் இந்த மாதிரி டிஸ்க் தேய்மானத்தினாலயோ டிஸ்க் பல்ஜினாலே வரக்கூடிய வழி எல்லாத்தையுமே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணிடலாம் அது சர்ஜரியே தேவைப்படாது கடைசி ஸ்டேஜ் அந்த எலும்பு நகர்ந்தாலோ இல்ல லைசி சொல்லுவோம் அந்த எலும்பு வந்து கிரேட் ஒன் கிரேட் வந்து நகந்தா மட்டுமே சர்ஜரி அதை கம்ப்ரஷன் பண்ணி அந்த நரம்பு செயல் இழந்தாலும் நரம்போட உணர்ச்சியோ செயல் செயல் இருந்தா மட்டும்தான் சர்ஜரி மீது எல்லாமே இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணிடலாம் சோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இங்க நம்ம ஆர்த்தோல வந்து கொஞ்சம் அட்வான்ஸா கொடுத்து சர்ஜரி இல்லாமே சரி பண்றதுக்கான தனி டிபார்ட்மெண்ட்ல வச்சு அது இன்ஜெக்ஷன் மூலமா சரி பண்றது கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ரெண்டு லட்சம் பேர் பண்ணிப்போம் பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல இந்த நீ பெயின் முட்டிவள்ளி இருக்கு இல்லையா முட்டி வலிக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாம நீ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஆத்ரோஸ்கோபிக் லிகமெண்ட்ரி பேர் இல்லாமல் சர்ஜரியே இல்லாமல் கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டும் ரெண்டாயிரம் பேர் சரி பண்ணியிருக்கோம் போன வருஷத்தில் மட்டுமே ஸோ இந்த மாதிரி அந்த நிறைய அட்வான்ஸாக வரக்கூடிய டெக்னாலஜியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அது காஸ்ட் எஃபெக்டிவாகவும் எல்லா மக்களும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி கொண்டு போகிறது தான் எங்களோட விஷனு நம்மளோட ஹாஸ்பிட்டலோட விஷன் ஸோ நம்ம இதை தொடர்ந்து நம்ம சன்னம்பட்டியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அங்கே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் நியூராலஜி டிபார்ட்மெண்ட் ஐசியூ கார்டியாலஜியில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரெண்டாயிரம் ஆஞ்சியோ பிளாஸ்டிக் பண்ணியிருக்கோம் அப்புறம் இது இருக்குது நம்ம நியூராலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு எமெர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் இருக்கு ஜென்ரல் மெடிசன் டிபார்ட்மெண்ட் இருக்குது ஜெனரல் சர்ஜரி லேப்ராஸ்கோபி இருக்குது என்டாஸ்கோபி இது மாதிரி ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இத்து ஆர்த்தோ செட்டப்போட இருக்குது அதை தொடர்ந்து நம்மளோட அடுத்த கிளையை வந்து சூலூரில் ஆரம்பித்தோம் இது காரணம் என்னென்னா சூலூரில் ஆரம்பிச்சது அர்த்தம் என்னென்னா நம்ம அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளத்துக்காக இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் திருப்பி ஃபாலோ பண்ணுறதுக்கு ஃபிசியோதெரப்பி வர வேண்டியிருக்கு அஞ்சு நாள் வர வேண்டியிருக்கு எக்ஸசைஸ் பண்ண வர வேண்டியிருக்கு ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து வரும்போது அவங்க ஒரு ஒன் டே செலவாயிருது ஸோ ஃபிசியோதெரப்பி அங்கேயே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க அங்கேயே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் அங்கேயே பார்த்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து டிராவல் மிச்சமாகுது க்ரௌடு கம்மியாகுது சிட்டிக்குள்ளே வர கிரௌடு குறைஞ்சிரும் ஸோ ஒரு தடவை வந்து இங்கே என்ன டெசிஷன் எழுதிட்டு சூழலூர்லயே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க அப்புறம் மலுமச்சு மட்டும் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ நம்ம கோமத்துல கோயம்புத்தூர்ல நாலு கிளையாக நம்ம முத்துஸ் மருத்துவமனை இயங்கிட்டு இருக்கு ஸோ இதெல்லாமே வந்து அங்கங்கே ரீஜனலாக இருக்க மக்களுக்கு பலன் பெறும் வகையிலையும் இந்த உலகத்தர சிகிச்சை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காத்த நம்ம டாக்டரோட இன்டென்சிவ் ட்ரைனிங் நடக்குது நம்மளோட கிளைகள் அங்கங்கே திறந்துட்டு இருக்கோம் நம்ம ஒரே இடத்துல வச்சு அங்கங்கிறது எல்லாத்தையும் வர வச்சா அவங்கள அலைய வைக்கிற மாதிரி இருக்கும் இது நம்ம அவங்களை தேடி போன மாதிரி இருக்கும் அதாவது நம்ம மூட்டு வலி அதை மட்டும் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா மூட்டு வழியில் பார்த்தீங்கன்னா நீ தேய்மானத்தால மூட்டு வலி ஆரம்பிக்குது ஸ்டேஜ் ஒன் கொஞ்சம் அதிகமாக ஸ்டேஜ் டூ இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஸ்டேஜ் த்ரீ முழுசா தேயிறப்ப ஸ்டேஜ் ஃபோர் இந்த முழுசா தேஞ்சு கால் வளைஞ்சப்போ வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படுது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய தேய்மானத்துக்கு முழு நிவாரணங்கிறது அந்த லைனிங் மட்டும் மாத்திரக்கூடிய நீர்ளேஸ்மெண்ட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீல இருக்கவங்களுக்கு மூட்டு மாற்று அரிசி தேவையில்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செகண்ட் வந்து அப்போ அவங்க எப்படி பெயின் குறைக்கிறது பெயின் கிளர் மாத்திரை சாப்பிட்டா வயிறு அல்சர் ஆயிரும் சைட் எஃபெக்ட் வந்துடும் அலர்ஜி ஆயிரும் கிட்னி பாதிக்கலாம் பெயின் கிலர் மாத்திரம் ரொம்ப சாப்பிட முடியாது ஸ்டீராய்டு ஸ்டீராய்டு ஊசியும் போடக்கூடாது அதே மாதிரி மூட்டுக்குள்ளே ஸ்டீராய்டு ஊசி போடக்கூடாது ஸ்டீராய்டு போகாமல் அப்போ தற்காலிக நிவாரணம் கிடைக்கும் நிரந்தரமாக கிடைக்காது சோ இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷன்ல வலி மாத்திரையோ ஸ்டீராய்டோ இல்லாம ஆப்ரேஷனும் இல்லாம அத இயற்கை முறையில அந்த நீப்பை சரி பண்றத ரீஜெனரேட்டிவ் தெரப்பி அது பேர் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி அந்த ரீஜென்ரேஷன் என்னன்னா அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவுல குருத்தெலும்பு இருக்கு அந்த குருத்தெலும்பு வந்து காயமாய் காயமாய் தேயுது அது திருப்பி ஒரிஜினல் லேயர் ஃபார்மாக வைக்கிறதே ரீஜெனரேஷன் ஒரிஜினலா அந்த காட்லேஜை உருவாக்குறத ரீஜென்ரேஷன் அதுலதான் நம்ம ஹாஸ்பிட்டல் இப்ப அந்த பிஆர்பி மூலமும் ஸ்டெம் செல் தெரப்பியுமா ரீஜெனரேட்டிவ் தெரப்பி கொடுத்து நான் லாஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு பேஷண்ட் பிஆர்பி முந்நூறு பேஷண்ட் ஸ்டெம்செல் தெரப்பினாலையும் பல அடைஞ்சிருக்காங்க இது வந்து ஒரு நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் டூ தேர்டு ஒரு மூணு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் கட்டாயம் முட்டிவலி வந்துடும் ரெண்டு பேர் மூணுல ரெண்டு பேர் அது உதயம் ஆயிடுச்சுன்னா நீங்க சர்வே எடுத்து பார்த்தோம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலே டூ தேர்ட் பாப்புலேஷன் நீ பெயின் இருக்கு முட்டிவலி இருக்கு தேய்மானம் ஆயிருக்கு வேற வேற ஸ்டேஜ்ல இருக்கு அவங்க என்ன செய்வாங்க மூட்டு இல்லாமல் ஒரு எட்டு கூட நடக்க முடியாது ஏற முடியாது இறங்க முடியாது உட்காந்து எந்திரிக்க முடியாது ரொம்ப தூரம் வாக்கிங் போக முடியாது வெயிட் தூக்கி நடக்க முடியாது பஸ் ஏற முடியாது ஏறி இறங்க முடியாது ஒரு கோயிலுக்கு கூட போக முடியாது காலை மடக்கி உட்கார முடியாது சமணம் போட முடியாது பல கஷ்டம் இந்த மூட்டு இல்லாமல் இதுமே நடக்காது ஸோ இந்த மூட்டோட ரொம்ப முக்கியமான அந்த மூட்டு தெய்வானம் ஆகிறப்ப அந்த வலி வேதனை வர்றப்ப அவங்க அப்படியே முடங்கிடுவாங்க வாக்கிங் போறதை ஸ்லோ பண்ணிடுவாங்க வெயிட் ஏறிடும் அவங்களோட ஆக்டிவிட்டியே குறைஞ்சிரும் எல்லா வேலையும் செய்யாமல் அப்படியே ஸ்டாக்லிட் ஆயிடுவாங்க அதனால் எலும்பு பலகீனமாகவும் தசைகள் பலவீனமாகவும் எல்லா சர்க்குலேஷனே ஸ்லோவாயிடும் சோ இந்த வலி நிவாரணம் கொடுக்கறதுனால கம்ப்ளீட்டாக ஆயிருவாங்க அதை அது எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் வந்து அந்த சர்ஜரினாலே பயப்படுவாங்க அதுக்கு ஒரு வர வரப்புற வந்ததுதான் இது ஆல்மோஸ்ட் சர்ஜரியே தேவைப்படாது த்ரீ ஸ்டேஜ் வரைக்கும் லாஸ்ட் ஸ்டேஜ் மட்டும்தான் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டு த்ரீ ஸ்டேஜஸ் வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மாதிரி முழுசாக மூட்டை சரி பண்ணலாம்னு சொல்ல முடியாது ஆனால் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டு நீ ரீப்ளேஸ் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் யாருக்கு பண்ணலாம் அதுக்கு வயசு வரவே கிடையாது பிஆர்பிங்கிறது அவங்களோட ரத்தத்துலருந்து எடுத்துக்கிட்டு போகிறது அவங்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளாட்லைட் பிளாஸ்மாவை எடுத்து மூட்டுக்கொள்ள போடும்போது அது ஹீல் ஆயிடுச்சு அதான் பிஆர்பி